அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கிறோம். சிஸ்டம் வித் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் நிறுத்தலாம். நீங்கள் மிகவும் நெருக்கமாக ஆய்வு செய்யப்படும் அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறன் குறிகாட்டிகளை பார்ப்போம். Nature's Sunshine Products I N C, ticker N A T R. மதிப்பாய்வு ஜூன் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் நேச்சர்ஸ் சன்ஷைன் Products துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஹைஜீன் மதிப்பீட்டில் பதினெட்டு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் ஆர்டர்களில் தீர்வுகளை தேடுங்கள். கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு பத்து இல் ஏழு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நாம் காணலாம். ஏழு ரன்களுக்கு எதிராக நேச்சர்ஸ் சன்ஷைன் Products I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். நேச்சர்ஸ் சன்ஷைன் Products I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகளை பார்க்கலாம். நேச்சர்ஸ் சன்ஷைன் Products மைனஸின் இயக்கவியலை காட்டியது மூன்று புள்ளி எட்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக மைனஸ் மூன்று புள்ளி மூன்று சதவீதம். ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் நேச்சர்ஸ் சன்ஷைன் Products I N C பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஏழு பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் எழுநூற்று எண்பத்தி நான்கு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பதினாறு சென்ட் பில்லியன். துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் தொன்னூற்றாறு பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பு பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றை பார்ப்போம். பங்கு நேச்சர்ஸ் சன்ஷைன் Products I N C சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று ஐந்து சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பதினான்கு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் ஒன்பது சதவீதம். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் விலை வருமான விகிதம் ஆகஸ்ட் இருபத்தாறு.
துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி இருபத்தேழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் பதினாறு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி பிப்ரவரி மூன்று. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் நானூற்று அறுபது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் அறுநூற்று இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று எட்டு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட நானூற்று பதினான்கு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு முன்னூற்று முப்பத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது ஆயிரத்து எழுநூற்று இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதன அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் லாப அளவு பன்னிரண்டு புள்ளி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி அறுபத்தி மூன்று ஆறு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளரின் இலாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு ஐநூற்று ஐம்பத்தெட்டு டாலர் ஆயிரம். துணைப்பிரிவு ஐநூற்று முப்பத்தாறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஷார்ட் செய்யப்பட்ட பங்குகளின் எண்ணிக்கை பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி ஒன்று சதவீதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தைந்து சதவீத அளவை காட்டுகிறது. Nature's Sunshine Products Inc. துணைப்பிரிவுக்கு இந்த நிலை நாற்பது சதவீதம்.
நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் பதினான்கு டாலர் அறுபத்தெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக இருபது டாலர் ஒரு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் பங்கு மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு முறையின் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்கு மதிப்பீட்டின் விளைவாக நேச்சர்ஸ் சன்ஷைன் Products தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. பதினான்கு டாலர் அறுபத்தேழு சென்டில் வாங்கும் ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் பதினெட்டு புள்ளி எட்டு ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு பத்து புள்ளி நான்கு ஒன்பது ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஜூலை இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் இஎல் விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனை ஆகும். இருப்பு பரிவர்த்தனை குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்களை மூடும்போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல் எதிர்வரிசை உண்மையான விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.